ஆதியாகமம் அதிகாரம் பதினைந்து இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தருடைய வார்த்தை ஆப்ராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர் ஆப்ராமே நீ பயப்படாதே நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்றார் அதற்கு ஆப்ராம் கர்த்தராகிய ஆண்டவரே அடியேனுக்கு என்ன தருவீர் நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே தமஸ்க்கு ஊரானாகிய இந்த எலியேசர் என் வீட்டு கர்த்தனா இருக்கிறானே என்றான் பின்னும் ஆபராம் தேவரே எனக்கு புத்திர சந்தானம் அருளவில்லை இதோ என் வீட்டிலே பிறந்த பிள்ளை எனக்கு சுதந்திரவாளியாய் இருக்கிறான் என்றான் அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல உன் கர்ப்ப இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியாவான் என்று சொல்லி அவர் அவனை வெளியே அழைத்து நீ வானத்தை அண்ணாந்து பார் நட்சத்திரங்களை என்ன உன்னாலே கூடுமானால் அவைகளை என்ன என்று சொல்லி பின்பு அவனை நோக்கி உன் சன்னதி இவ்வண்ணமாயிருக்கும் என்றார் அவன் கர்த்தரை விசுவாசித்தான் அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார் பின்னும் அவர் அவனை நோக்கி இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே என்றார் அதற்கு அவன் கர்த்தராகிய ஆண்டவரே நான் அதை சுதந்திரித்து கொள்வேன் என்று எதினால் அறிவேன் என்றான் அதற்கு அவர் மூன்று வயது கிடாரியையும் மூன்று வயது வெள்ளாட்டையும் மூன்று வயது ஆட்டுக்கடாவையும் ஒரு காட்டு புறாவையும் ஒரு புறா குஞ்சையும் என்னிடத்தில் கொண்டு வா என்றார் அவன் அவைகள் எல்லாவற்றையும் அவரிடத்தில் கொண்டு வந்து அவைகளை நடுவாக துண்டித்து துண்டங்களை ஒன்று கொன்று எதிராக வைத்தான் பச்சிகளை அவன் துண்டிக்கவில்லை பறவைகள் அந்த உடல்களின் மேல் இறங்கின அவைகளை ஆப்ராம் துரத்தினான் சூரியன் அஸ்தமிக்கும் போது ஆப்ராமுக்கு அயந்த நித்திரை வந்தது திகிலும் காரிருளும் அவனை மூடிக்கொண்டது அப்பொழுது அவர் ஆப்ராமை நோக்கி உன் சன்னதியார் தங்களுடையதல்லாத அந்நிய தேசத்தில் பரதேசிகளாயிருந்து அத் தேசத்தாரை சேவிப்பார்கள் என்றும் அவர்களால் நானூறு வருஷம் உபத்திரவப்படுவார்கள் என்றும் நீ நிச்சயமாய் அறிய கடவாய் இவர்கள் சேவிக்கும் ஜாதிகளை நான் நியாயம் தீர்ப்பேன் பின்பு மிகுந்த பொருள்களுடனே புறப்பட்டு வருவார்கள் நீ சமாதானத்தோடு உன் பிதாக்களிடத்தில் சேருவாய் நல்ல முதிர் வயதிலே அடக்கம் பண்ணப்படுவாய் நாலாம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்துக்கு திரும்ப வருவார்கள் ஏன என்றால் நிறைவாகவில்லை சூரியன் அஸ்தமித்து காரிருள் உண்டான பின்பு இதோ புகைகிற சூளையையும் அந்த துண்டங்களின் நடுவே நடந்து போகிற அக்னி ஜுவாலையும் தோன்றின அந்நாளிலே கர்த்தர் ஆப்ராமோடை உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவக்கி ஐபராத்து நதி என்னும் பெரிய நதி மட்டுமல்லதும் கேனியரும் கெனிசியரும் கத்மூனியரும் ஏத்தியரும் பெரியரும் ரெப்பாயீமியரும் எமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சன்னதிக்கு கொடுத்தேன் என்றார்